நீங்கள் கர்த்தருடைய வார்த்தை கேட்க வர வேண்டும். தேவனுடைய பிரசன்ஸை எதிர்பார்த்து வர வேண்டும். அப்போதான் தேவன் எதையாகிலும் உங்க வாழ்க்கையில செய்ய முடியும். ஹல்லேலூயா. வசனம் சொல்லுகிறது, பேசுகிறது நீங்கள் அல்ல, உங்களுக்குள் இருக்கிற ஆவியானவரே. அப்போ ஆவியானவருடைய வார்த்தைகளை இங்கே பேசுகிறோம். இப்போ அந்த வார்த்தையில ஜீவன் இருக்கிறது. இது எப்படி உண்மையோ, இவர்கள் இயேசு கிறிஸ்துவினுடைய வார்த்தைகளையும் செயல்களையும் எப்படி கவனிச்சாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாம்சீகமாகவே பார்த்தாங்க. இயேசு கிறிஸ்து போன இடத்துல சிலருக்கு அற்புதம் நடக்குது. ஏன்னா அவங்க வந்து ஃபஸ்ட் டைம் பார்த்துருக்கலாம், செயலை கேள்விப்பட்டு கண்ணார பார்த்து ஒரு சிலர் வந்திருக்கலாங்க. ஆனால் சிலர் அங்கே ஏற்கனவே அவங்க குடும்பத்தை குறித்து தெரிந்தவர்கள், அவங்க வரும்போது அங்கே நடக்கவே இல்லை. அங்கே வசனம் சொல்லுகிறது, அவருடைய அவிவிசுவாசத்தின் இவனா செய்ய போறான், இவர் மூலியமா நடக்க போகுது, இவரா செய்கிறாரு, அதெல்லாம் சாத்தியம் இல்லைப்பா, அவங்க ஃபேமிலி அவங்க யாரு என்னன்னு எனக்கு தெரியாதா அப்படின்ற மைண்ட் செட்னால, அந்த அவிவிசுவாசத்தினாலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அற்புதங்களை செய்யவில்லை. ஹல்லேலூயா. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளையை, நீங்கள் இங்கிருந்து புறப்படுகிற வார்த்தையை நீங்கள் அசட்டையாகவோ அவிவிசுவாசமாகவோ ஏதோ ஒரு மனநிலையோடு கூட விசுவாசமுள்ள நிலை இல்லாமல் நீங்கள் கேட்கும்போது இங்கிருந்து புறப்படுகிற வார்த்தை உங்களுக்கு பிரயோஜனப்படாது. உங்களுக்கு அது ஆசீர்வாதமாகவும் இருக்காது, அது பலிக்கவும் பலிக்காது. அப்படின்னா இங்கிருந்து புறப்படுகிற வார்த்தையை நீங்கள் தேவத்துவமாய் கர்த்தர் எங்களோடு பேசுகிறார், கர்த்தர் எங்களுக்காக நிச்சயம் கிரியை செய்வார் என்கிற விசுவாசத்தோடு நீங்கள் இருக்கும்போது தான் உங்கள் வாழ்க்கையில் அந்த வார்த்தை வேலை செய்யும். விசுவாசிக்கிறவங்க அல்லையே சொல்லுங்க, 100 மடங்கு அதுதான் உண்மை. ஹல்லேலூயா. ஆமாம், எங்கேயோ ஃபோன்ல இருந்து யாரோ ஜெபம் பண்ணுவாங்க, யாரோ ஜெபம் பண்ண கேட்பாங்க, பார்த்து கூட இருக்க மாட்டேன், கர்த்தர் சுகமாக்கி இருப்பார். அப்படி நிறைய சம்பவம் நடந்தால் என்ன பண்ணுறது இல்லை, அதெல்லாம் அப்டேட் பண்ணி இதில் போடுறது அதில் போடுறதெல்லாம் பண்ணலை. நான் உங்களுக்கு ப்ராக்டிக்கலாக நிறைய இடங்களில் ஃபோன்லேயே நான் என்ன அவங்க பார்த்துருக்க மாட்டேன், நான் அவங்கள பார்த்துருக்க மாட்டேன். ஃபோன்லேயே ஜெபிக்கும்போது கர்த்தர் நிறைய அற்புதங்களை செய்திருக்கிறார். இடையில கூட விசுவாச பிரயாணம்னு ஒரு மெசேஜ் கேட்டுட்டு ஒரு வாலிப பெண் அழுகிறா. ஃபஸ்ட் டைம் கேட்குறா, கேட்டு பெங்களூர்லேருந்து ஃபோன் பண்ணி ஜெபம் பண்ண சொல்கிறாங்க. ஏனென்றால் அந்த வார்த்தை அவங்களுக்கு என்ன தெரியாது. இவா பார்க்குறா, ஜெபம் பண்ணி மறுபடியும் திரும்பி இன்னொரு முறை ஃபோன் பண்ணி, பாஸ்டர் எனக்கா ஜெபம் பண்ண, குடும்பத்தில் நிறைய பிரச்சனைகள்.
அவங்களுக்காக ஜெபிக்கிறேன். ஏன்னா கர்த்தருடைய வார்த்தையை தேவனுடைய மனிதன் பேசுகிறான் என்று கேட்கும்போது அது வேலை செய்கிறது, அது அதற்குண்டான பலனை கொடுக்கிறது. பண்ணுவேன் அப்படின்னா பேசுகிற வார்த்தை நான் சில நேரம் நான் தான் இதை பேசுகிறேன்னா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஏனென்றால் கர்த்தருடைய ஆவியானவர் தம்முடைய வார்த்தையை எனக்குள்ளிருந்தும் அவரை விசுவாசிக்கிறவர்களுக்குள்ளும் கர்த்தர் செயல்படுத்துகிறார். அல்லேலூயா. கண்பானவர்களே, இயேசு கிறிஸ்து அதனால அவிவிசுவாசத்தின் நிமித்தம், அவருடைய விசுவாசம் இல்லாதனால கர்த்தர் அங்கே அற்புதம் செய்யலையா. அப்போ விசுவாசம் இல்லாத நம்ம தேவனிடத்தில் எதையுமே என்ன பண்ண முடியாது, பெற்றுக்கொள்ளவே முடியாது. அப்போ விசுவாசத்தை நம்ம வர்த்திக்க பண்ணும்படி தேவனிடத்தில் கேட்க வேண்டியது அவசியம். விசுவாசம் வர்த்திக்கப்பட்டால் தான், விசுவாசம் பெருகினால்தான் நாம ஒரு வெற்றி உள்ள வாழ்க்கையை வாழ முடியும். அதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. அதனால தேவனுடைய பிள்ளைகளை நீங்க தேவனிடத்தில் கேட்கணும். உங்க வாழ்க்கையில விசுவாச குறைவுகளுக்கு நீங்க தான் உங்களை பார்த்துக்கணும், நீங்க தான் உங்களை செக் பண்ணிக்கணும். யாரும் உங்களை என்ன பண்ண மாட்டாங்க. நான் உங்களை செக் பண்ணால் உங்களுக்கு கோவம் வரும், நான் உங்களை டெஸ்ட் பண்ண என்ன இருக்கும், அவர் பெரியவர் எங்களை டெஸ்ட் பண்ணுறாரு அப்படின்னு நினைக்கக்கூடாது. ஊழியக்காரனுக்கு உங்கள் விசுவாசத்தை சோதிப்பதற்குண்டான அனுமதி இருக்குது. நீங்கள் விசுவாசிக்கிறீங்களா, உங்கள் பரிசுத்த வாழ்க்கை என்ன, உங்கள் பர்சனல் ப்ரேயர் லைஃப் என்ன, உங்களுடைய சுபாவம் என்ன, இதெல்லாம் செக் பண்ணுறதுக்கு எங்களுக்கு என்ன இருக்குது, அதிகாரம் இருக்குது. எங்கள் வேலையே அதுதான். எங்களுக்கு வேலை என்னென்னா பதம் பார்க்கறது தான் வேலை. அதாவது பதம் பார்க்கறதுன்னா இந்த குழா புட்டு இருக்குது பாருங்கள், பார்த்துட்டீங்களா? குழா புட்டு சொல்லி பார்த்துருக்கீங்களா? மேலே ஒரு ஓட்டை வச்சுருக்காங்க, மேலேருந்து ஒரு குச்சி உள்ளே விட்டு அப்படி அழுத்தி பார்த்தோன்னா, உள்ளே தொட்டு பார்த்தோன்னா தெரிஞ்சிடும் வெந்திருக்கா வேகலையா. அது மாதிரி எங்களுக்கு சில நேரம் நாங்கள் சில குச்சை விட்டு பார்ப்போம், அது குடையுதா குடையாமல் இருக்குதா கரெக்டாக போதான்னு தெரியும். அதை எடுக்கும்போது நாங்கள் கண்டுபிடிச்சிடுவோம், இது இன்னும் ரெடி ஆகலை. அல்லேலூயா. அப்போது இதை செய்வதற்கு எங்களுக்கு என்ன இருக்குது, அனுமதி இருக்குது. அதை சரி செய்வதற்கும் எங்களுக்கு என்ன இருக்குது, அனுமதி இருக்குது. இயேசு கிறிஸ்துவும் அதைத்தான் செய்தார். சில இடங்களில் பேதுருவை உயர்த்தி பிடித்தார், சில இடங்களில் பேதுருவை கடிந்து கொண்டார். ஆமா தானே? செய்தாரா இல்லையா? ஆமா. சில இடங்களில் சில நேரங்களில் விசுவாசம் ஏறும்போது கனப்படுத்தப்படுகிறோம், விசுவாசம் குறையும் போது கனவீனப்படுத்தப்படுகிறோம். அதுதான் இங்கே அப்போஸ்தலர் கேட்குறாங்க, ஆண்டவரே எங்கள் விசுவாசத்தை வர்த்திக்க பண்ணுங்க. இது நல்லது தானே? இப்போ நம்முடைய விசுவாசத்தை வர்த்திக்க பண்ண தேவனிடத்தில் கேட்க வேண்டும். நாங்கள் விசுவாசம் அடையும்படி எங்களுக்கு உதவி செய்யும் கேட்குறாங்க.